انگل ويتي تي تي سنار لو لو مارو ميرت واطي كت ني واطي جو او سيتر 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 ماگے حاجو ني حاجو او سيتر او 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 تي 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 يا تي شكر او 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 ندي ندي پاو نا بيو وندتا நமது விக்கிரமங்கலம் ஐயனார் குளம் நடுவூர் கல்புரிச்சான்பட்டி செக்கான் கோயில்பட்டி கீழப்பெருமாள்பட்டி வையத்தான் கோயில்பட்டி மப்பாத்தி நரியம்பட்டி பாண்டிய நகர் ஏ ஆண்டிப்பட்டி கருகொண்டான்பட்டி ஐயன் கோயில் குளிர்ந்த நகர் தப்பையாக்கிட்டு இருக்க அருமை பெரியவர்கள உங்க வர்றப்பா பேசிட்டு வர பேச வேணாமா பேசிட்டு கீழே வர்ற அவசரம் கீழே வர்ற கத்திலாம் வச்சிருக்காரு வாங்கின வேலை வச்சிருக்காரு அருமை பெரியவர்கள பாண்டினு மிச்ச முன்னாடி பாத்த சைடுல எல்லாம் நிக்கிறேன் மிச்ச முன்னாடி பேசிட்டு கீழே வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு காப்பாங்க அதே பெரியவரை என்ன வேணும் இங்க நம்ம விக்கிரமங்கலம் ஊராட்சியில மக்களின் கோரிக்கை ஐம்பத்தி எட்டாம் கால்வாய் நாயகன் பி என் வல்லரசு எக்ஸிண்ட வேண்டும் நிச்சயமாக நமது மதுரை செல்லும் சாலை மற்றும் சோழவந்தான் செல்லும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அனுமதி பெற்று ரோடை பெரிதாக்கி தர வேண்டும் இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும் ரேஷன் கடை இல்லாத கிராமங்களுக்கு ரேஷன் கடை வேண்டும் குடிநீர் வசதி இல்லாத கிராமங்களுக்கு குடிநீர் வசதி மற்றும் தண்ணீர் தொட்டி அமைக்க வேண்டும் மற்றும் நமது பகுதிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது கூட்டணியின் அத்தனை கட்சிகளின் கொடியும் உங்க கூட்டணியில் தானே இருக்கேன் அவர் மோடி அவர்களின் தலைமையாள பிஜேபி கூட்டணியின் வேட்பாளர் தான் நமது கூட்டணியில் தமாக அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஓ பி எஸ் அவர்களின் அணி ஐஜி கே நமது தமிழர் மக்கள் தமிழர் தேசிய கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பன்னெண்டு கட்சி கூட்டணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிறேன் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு தருகின்ற விதமாகவும் நமது தேனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவதற்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் இப்ப நம்ம ஊர்ல பொதுவா கோயில் வேணும்னு கேட்பீங்க கேட்டி ஆனா கேட்கல என்னன்னு தெரியல இருக்கா எல்லா கோயில் வந்ததுக்கு அப்புறம் எழுதி கொடுக்கல எங்க ஒன்றியம் யாரு என்ன பாண்டி நம்ம மெடிக்கல் பாண்டி மாதிரி ஒரு சிறந்த ஒன்றிய கிடையாது ஆனா என்ன ஊருக்கு வேணும்னு உங்கள்கிட்ட கேட்ட எழுதி தர மாட்டாரு காலேஜ் நம்ம பகுதியில் காலேஜ் வேணும் உறுதியாக செய்து தருவோம் அது மாற்ற இளைஞர்களுக்கு தேவையான இடங்களில் விளையாட்டு மைதானம் வேண்டும் அதுபோல நமது ஊருக்கு என்னென்ன தேவையோ அதை நிறைவேற்றி தருவேன் அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையானவற்றை செய்து தருவதுதான் நல்லது அதை விட்டு உங்களை முன்னூறுக்கும் ஐநூறுக்கும் விலைக்கு வாங்க நினைப்பது நல்ல விஷயம் இல்லை கரெக்டா ஒரு நாள் திமுக காசை கொடுத்து அது வாங்கிக்க போறான் உங்க ஓட்டோட மதிப்பு முன்னூறு ரூபாயா ஐநூறு ரூபாயா உயிருக்கு எப்படி மதிப்பு கிடையாதோ விலை கிடையாதோ அது மாதிரி விலை கிடையாதோ அது மாதிரி ஓட்டுக்கு மதிப்பு கிடையாது ஏன்னா ஒரு நாட்டின் தலையெழுத்தை மாத்திரதே உங்களுடைய ஓட்டுகள் தான் இன்னைக்கு பழனிச்சாமி மேல இந்த கோபத்தில் போட்ட ஓட்டு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை போதை மருந்து வியாபாரமா மாத்தி போயிட்டு அந்த ஊழல் மன்னன் பழனிசாமியை இறக்கணும்னு சொல்லிட்டு ஊழல் சக்கரவர்த்தியை கொண்டு வந்துட்டோம் சரியா இல்லையா மூணு ஆண்டுகள்ல தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து வியாபாரம் கஞ்சா கடத்தல் தான் அதிகமாயிருக்கேன் தவிர மக்களுக்கு எதுவும் கிடைக்கல அது விவசாயிகள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் பெண்களுக்கு இலவச பஸ் சொல்லிட்டு ஓட்ட பஸ் உட்காந்து ஏறி உட்கார்ந்தா உள்ளார உள்ள வரும் சரியா இல்ல ஓசி பஸ் வேணாம் எங்களுக்கு நாங்க காசு கொடுத்து யாரும் நல்ல பஸ் கொடுப்பான்னு கேட்கறாங்க சாலை இல்ல நிறைய ஊர்களுக்கு கழிவு கழிப்பறை வசதி சரியா இல்ல சாக்கடை வசதி இல்ல குடிதண்ணீர் டெய்லி வரலன்னு வர்ற வழியெல்லாம் ஒரே கோரிக்கை இதையெல்லாம் நிறைவேற்றி தர இந்த மக்கள் விரோத திமுக இருபத்தி ஆறிலே முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் இப்பொழுது பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் நமது தொகுதியில போட்டியிடுகிற உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்தால் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து நமது பகுதிக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தர எனக்கு வாய்ப்பை தர வேண்டும் என்று சொல்லி வருகை பொறுத்திருக்கின்ற அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லி ஒவ்வொரு ஊருக்கும் நான் வந்து உங்களை சந்தித்து நன்றி தெரிவிப்பேன் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்

மக்கள் செல்வர் அண்ணன் பிடி பிராரர்களுக்கு குக்கர் சிட்டியில் வாக்களிக்குமாறு மாதிரி திருப்திகிறோம் தாட் வந்து பாவே அப்போடா வரது விடு விடுறே ரெண்டு பாயிண்ட் இருக்கு பி.எஸ்.சி கமல님이 சார்லியும் பச்சைக் கோழி ஏழை பழனி சாமீன் நீங்கள் போற சின்ன குக்கர் சின்னம் உங்க சின்னம் குக்கர் சின்னம் உங்க சின்னம் குக்கர் சின்னம் உங்க சின்னம் குக்கர் சின்னம் 안녕 진디야신남 국가진남 온갖 진남 국가진남 바른리바르 온갖 진남 국가진남 아인덤블드 신남 국가진남